ஐயப்ப பக்தர்கள் கருப்பு நிற ஆடையைத் தான் உடுத்த வேண்டும் என்று சொல்லுவதற்கு முக்கிய காரணமே சாஸ்தா ஐயப்பன் சனீஸ்வர பகவானுக்கு செய்து கொடுத்த சத்தியமும் ஒரு காரணம் என்று ஜோதிட ரீதியாக கருத்து சொல்லப்படுகிறது சனீஸ்வரருக்கு பிடித்த நிறம் கருப்பு நிறமாகும் அதனால்தான் சனி கிரகத்தால் ஏற்படும் சங்கடங்களில் இருந்து காத்து தன்னுடைய பக்தர்களை காத்தருளவே கருப்பு நிற ஆடையை அணிவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார் என்று பல ஆண்டுகளாக சபரிமலை சென்று வரும் ஐயப்ப பக்தர்கள் தெரிவிக்கின்றனர் சரி இனி நாம் இதற்கான புராண கதை என்னவென்பதை பார்க்கலாம் ஐயப்பன் மற்றும் சனீஸ்வர பகவானின் புராண கதை சனி பகவான் சொன்ன தர்மம் ஒரு சமயம் சனீஸ்வர பகவான் பக்தர் ஒருவரை பிடிப்பதற்காக சென்றபோது வழியில் மடக்கிய தர்ம சாஸ்தாவான ஐயப்பன் என் பக்தர்களை ஏன் தண்டிக்கிறீர்கள் அவருக்கு கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா என்ற சனீஸ்வர பகவானை பார்த்து கேட்டார் அதற்கு சனீஸ்வரர் எனக்கு ஏழை பணக்காரர் கடவுள் பக்தி உள்ளவர் இல்லாதவர் என்ற பாகுபாடே கிடையாது ஏழரை சனியின் காலம் வரும் நேரத்தில் பாரபட்சம் இல்லாமல் பிடிப்பேன் அதுதான் என்னுடைய தர்மம் என்றார் சனி பகவான் கர்ம வினைகளுக்கு தண்டனை பிரம்மா விஷ்ணு சிவன் இவர்கள் மூவரும் எப்படி தங்களுடைய படைத்தல் காத்தல் அழித்தல் என அவரவர் தொழிலை செய்கிறார்களோ அதே போல் என்னுடைய வேலையை உரிய நேரத்தில் சரியாக செய்கிறேன் படைத்தல் காத்தல் அழித்தல் தொழில் தடைப்பட்டால் எப்படி படைப்பு தொழிலான சிருஷ்டி நடக்காதோ அதுபோலவே மானுடர்கள் செய்யும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவர்களை தண்டிக்கிறேன் அந்த வேலையை நான் ஒழுங்காக செய்யாவிட்டால் தர்மம் எப்படி வாழும் என்று சனீஸ்வரர் கேட்டார் சனீஸ்வரரின் பதிலில் திருப்தி அடைந்த ஐயப்பன் சரி சனீஸ்வரரே இனிவரும் காலங்களில் பக்தர்களை ஏழரை ஆண்டுகள் வரை கஷ்டப்படுத்த வேண்டாம் இனிமேல் நீங்கள் தரும் தண்டனைகளை என்னிடம் சொல் அந்த தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலேயே அனுபவிக்குமாறு என்னுடைய பக்தர்களுக்கு விரத முறைகளாக நான் வகுத்து தருகிறேன் ஐயப்ப பக்தர்களின் ஒரு மண்டலம் தவம் சனீஸ்வர பகவான் ஒருவருடைய ஏழரை சனியின் காலத்தில் விதவிதமான உணவுகளையும் பழங்களையும் உண்டு மகிழ்ந்தவரை சோற்றுக்கே வழியின்றி அலைய வைப்பேன் மலர்கள் தூவிய கட்டிலில் ஆடம்பரமாக உறங்கி திளைத்தவரை கட்டாந்தரையிலும் பாறையிலும் உறங்க வைப்பேன் என்னதான் நியோன்யமான தம்பதிகளாக இருந்தாலும் கூட என்னுடைய பார்வை பட்டாலே இருவரும் பிரிந்து விடுவார்கள் கட்டிக்கொள்ள ஒழுங்கான உடைகள் கிடைக்காமல் தலைக்கு எண்ணெய் இல்லாமல் காலுக்கு காலணி இல்லாமல் தன்னையே நொந்து கொண்டு கண்டுகொள்ள முடியாதபடி உருவம் சிதைந்து போய் அழகு குன்றி சக்தியின்றி வாடி போக வைப்பேன் சதா சர்வகாலமும் பன்னீரிலேயே குளித்து திளைத்தவர்கள் தண்ணீருக்கே அலைய வைப்பேன் இதையெல்லாம் நீங்கள் எப்படி ஒரு மண்டலத்திலேயே தண்டனையாக கொடுக்க முடியும் என்று கேட்டார் சனீஸ்வர பகவான் அதற்கு பதிலளித்த உருவலுடன் பதிலளித்த சுவாமி கவலைப்படாதீர்கள் நீங்கள் குறிப்பிட்ட அத்தனை தண்டனைகளையும் பக்தர்களை தவம் புரிய செய்வேன் கேளுங்கள் என்றார் மேலும் என்னுடைய பக்தர்கள் மண்டல விரத காலத்தில் மிகவும் எளிமையாக ஒரு வேளை உணவையே உண்டு அடைவார்கள் ஆடம்பரமான கட்டிலில் உறங்காமல் வெறும் தரையிலேயே படுத்து உறங்குவார்கள் தாம்பத்தியத்தில் அறவே ஈடுபடாமல் கடுமையான பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்து ஒரு மண்டல காலத்தில் எப்போதும் என்னுடைய நாமமான சுவாமியை சரணம் ஐயப்பா என்று சொல்லியே காடு மலைகளை கடந்து என்னை வந்து தரிசிப்பார்கள் என்று சொன்னார் அதோடு உனக்கு பிடித்த நிறம் கருப்பு தானே கருப்பு ஆடைகளையே என்னுடைய பக்தர்களை உடுத்த செய்து காலணிகளை அணிய விடாமல் முடி கொள்ளாமல் என்னுடைய அணிகளனான துளசி மணிமாலையை அணிந்து கொண்டு சுக துக்கங்களில் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி இருக்கச் செய்து அனைவராலும் சுவாமி என்று அழைக்க செய்வேன் அடியாலையிலும் மாலை நேரத்திலும் குளிர்ந்த நீரிலேயே என் பக்தர்களை நீராடச் செய்வேன் என் பக்தர்கள் அனைவருமே இந்த விரத முறைகளை சிரமேற்கொண்டு செய்து முடித்து என்னை வந்து தரிசிப்பார்கள் அவர்களை நீ உன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் மனம் கனிந்து கருணை மழை பொழிந்து அருளாசி வழங்கி வர வேண்டும் என்று கேட்டார் ஐயப்பன் ஐயப்பன் சொன்ன விரத முறைகளை பக்தி பெருக்குடன் ஏற்றுக்கொண்ட சனீஸ்வர பகவான் அன்றிலிருந்து இன்று வரையிலும் ஐயப்ப பக்தர்களிடம் தன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் நன்மையை மட்டுமே அளித்து வருகிறார்